இன்று நாடு எதிர்கொள்ளக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக நாங்கள் ஆராய்ந்து சில முடிவுகளுக்கு வந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இன்று எங்களது நிகழ்ச்சி நிரலிலே தமிழ் கூட்டணி அகில இலங்கை ரீதியாக தமிழ் கட்சிகளின் கூட்டோடு இடம்பெற வேண்டுமா, அல்லது தமிழ் முஸ்லீம் கட்சிகள் இணைந்த ஒரு கூட்டணியில் இடம்பெற வேண்டுமா, தமிழ் கூட்டணி தனித்து போட்டியிட வேண்டுமா, அல்லது ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பங்காளி கட்சியாக செயல்பட வேண்டுமா என்ற தொடர்பாக நாங்கள் விரிவாக ஆராய்ந்தோம். தமிழ் கட்சிகள், தமிழ் முஸ்லீம் கட்சிகள் தொடர்பாக பேசுகின்ற பொழுது அத்தகைய சகோதர கட்சிகளிடமிருந்து தெளிவான முறையிலே முன்மொழிவுகள் வராத காரணத்தினாலே, எங்களது கால அவகாசம் குறைவாக இருக்கின்ற காரணத்தினாலே அவற்றை நாங்கள் ஒரு புரிந்துணர்வு அடிப்படையில் வைத்துக்கொண்டு தேர்தல் என்ற அடிப்படையில் நாங்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணியிலே போட்டியிடுவதாக நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். இது மகிழ்ச்சியோடு எங்கள் மக்களுக்கு அறிவித்திருக்கின்றோம். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே மேல் மாகாணத்திலிருந்து ஆரம்பித்து சபரக மாகாணம் ஊடாக மத்திய மாகாணம் வந்து அதையும் தாண்டி அங்கே ஊவா மாகாணம் வரை எங்களது மக்கள் தமிழ் கூட்டணியின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு, எங்கள் பிரச்சாரத்தில் நாங்கள் தெரிவித்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு எங்களது வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாக்களித்திருந்தார்கள். அந்த வாக்களிப்புக்கு நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே ஒட்டுமொத்தமாக தமிழ் கூட்டணி அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது. இன்று புது ஜனாதிபதி பதவியேற்றிருக்கின்றார், அரசாங்கம் பதவியேற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்களை எங்களது மனப்பூர்வ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதே வேளையிலே எந்த அரசாங்கம் ஆட்சியில் வந்தாலும் கூட இளைஞர்கள் மிகவும் பின்தங்கிய மக்களாகிய மலையக மக்கள், ஏனைய சிங்கள தமிழ் சகோதரர்கள், ஈழத்தமிழ் சகோதரர்கள், முஸ்லிம் சகோதரர்களை விட அரசியல், சமூக, பொருளாதார, கலாச்சார துறையிலே பின்தங்கிய குறுக்கீடுகளை கொண்ட மக்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் எங்களது மக்கள் அபிலாஷைகளை தேசிய அரங்கிலும் சர்வதேச அரங்கிலும் எடுத்து வைக்க வேண்டிய கடப்பாடில் இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் முற்போக்கான ஒரு கட்சியின் அடிப்படையிலே எங்களது மக்களின் பிரச்சனைகளை எடுத்து வைப்பதற்கான வாய்ப்பை நாங்கள் எங்கள் மக்களிடம் மீண்டும் கோருகிறோம். மலையகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிலே பிரதான 4 கட்சிகளிலே 3 கட்சிகள் இங்கே இருக்கின்றன. நாங்கள் ஏனைய சிறுபான்மை மக்களுக்கும் கூட கட்சிகளுக்கும் கூட முன்மாதிரியாக இருக்கின்றோம், கூட்டணியாக இருக்கின்றோம். அதேவேளை நாங்கள் முற்போக்காளராக இருக்கின்றோம். மலையக வரலாற்றிலே நாங்கள் ஆட்சி செய்த பங்காளிகளாக இருந்த அந்த 4 வருடங்கள் தான் 2015-19 வரை தான் மிகவும் முற்போக்கான ஒரு காலகட்டமாக இருந்திருக்கிறது, பொற்காலமாக இருந்திருக்கிறது. அந்த காலகட்டத்திலே நாங்கள் ஒற்றுமையாக ஐக்கியமாக போராடி சண்டையிட்டு குரல் கொடுத்து வாதவாதம் செய்து தான் அத்தனை உரிமைகளையும் பெற்றிருக்கின்றோம். அது ஒரு பெற்ற உரிமைகளிலே நடைமுறை ரீதியாக பல விஷயங்களை நாங்கள் செய்ய ஆரம்பித்திருக்கின்றோம். பல விஷயம் கருத்தியல் ரீதியாக நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே ஆளுங்கட்சி இருந்தாலும் சரி, எதிர்கட்சி இருந்தாலும் சரி, எங்கள் மக்களின் குரல் தெளிவான முறையில் முற்போக்காளர்களின் குரல் ஒலிக்க வேண்டும் என்ற எண்ணப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. எங்கள் மக்களை பொறுத்தவரையிலே அலையிலிருந்து போக முடியாது, அலையிலே போக முடியாது. ஏனென்றால் அலையிலே சென்று சென்று அங்கே பேசும் அளவுக்கு எங்கள் மக்கள் மத்தியிலே மக்களின் ஜனத்தொகை அதிகமாக இல்லை, குறைவாகத்தான் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் தெளிவான முறையிலே மிக பின்தங்கிய மக்களை பிரதிநிதிப்படுத்தக்கூடிய கட்சி என்ற முறையில் நாங்கள் தெளிவான முறையில் நாங்கள் எங்களது வேலை திட்டத்தை முன்வைத்திருக்கின்றோம். மலைய மக்கள் தொடர்பாக ஒரு சாசனத்தை வெளியிட்டிருக்கின்றோம். அந்த சாசனத்தை நாங்கள் ஆளுகிற அரசாங்கத்துக்கு வழங்குவோம், ஆளுகிற ஜனாதிபதிக்கு வழங்குவோம், பிரதமருக்கு வழங்குவோம். வழங்கி நாங்கள் எங்கள் நட்புறவை பயன்படுத்தி அவரிடம் எடுத்து கூறுவோம். நாங்கள் அரசாங்கத்தை அங்க வைக்கவில்லை, எதிர்கட்சி இருந்தாலும் கூட, ஒரு எங்கள் அரசாங்கம் உருவாகினாலும் கூட நாங்கள் தெளிவான முறையிலே எங்கள் மக்களின் அபிலாஷைகள் முன்னெடுக்கின்றோம். அந்த அடிப்படையில் நாங்கள் இன்று நாங்கள் வாத விவாதம் செய்து கலந்து ஆலோசித்து அரசியல் ஜனநாயக ரீதியாக பேசி பல முடிவுகளை எடுத்திருக்கின்றோம். முதல் முடிவு தான் இந்த ஐக்கிய மக்கள் கூட்டணியில் நாங்கள் எங்கள் கூட்டணி போட்டியிடும். கொழும்பு மேல் மாகாணத்தில் கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, சபரகமுவ மாகாணத்தில் ரத்னபுரி, கேகாலை, மத்திய மாகாணத்திலே கண்டி, அதுபோல் நாங்கள் மக்கள் பெரும்பான்மை வாழக்கூடிய செறிவாக வாழக்கூடிய மாவட்டமான நுவரெலியா மாவட்டம், அது தவிர அங்கே பதுளை மாவட்டம் ஆகிய மாவட்டங்களில் நாங்கள் போட்டியிட்டு இருக்கின்றோம். அந்த போட்டியீடுகளை எங்கள் தமிழ் கூட்டணி கட்சிகள் தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய புரிந்துணர்வு அடிப்படையிலே அதை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம்.